நம்ம இந்தியா சாப்ட்வேர் ஜெயன்ட் Zoho உருவாக்கிய அரட்டை என்னும் மெசேஜிங் ஆப் இப்போ மீண்டும் செம்ம trending ஆயிடுச்சு. அரட்டைன்னா தமிழ்ல பேச்சு அல்லது கேலின்னு அர்த்தம். என்ன நடக்குது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் Zoho இந்த அரட்டை ஆப்பை லான்ச் பண்ணாங்க. ஆனா இப்போ திடீர்னு அதுக்கு மீண்டும் பெரிய பாப்புலாரிட்டி வந்திருக்கு. மூன்று நாள்லே சுமார் மூன்றாயிரம் யூசர்ல இருந்து மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேரா வளர்ச்சி அடைஞ்சது. அரட்டை இப்போ ஆப்பிள் ஆப் ஸ்டோர்ல நம்பர் ஒன் இடத்துக்கும் கூகுள் பிளே ஸ்டோர்ல டாப் நூறுக்குள் வரதுக்கும் ரெடியா இருக்கு. Zoho நிறுவனத்தோட நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு சொன்னது, நாங்க தினமும் ஆப் அப்டேட் பண்ணுறோம், இன்னும் நிறைய புதிய வசதிகள் சேர்க்கிறோம்னு சொல்றாரு. ஓகே, இப்போ ஏன் இந்த திடீர் வளர்ச்சி? பிரதமர் நரேந்திர மோடி ஸ்வதேசி பொருட்களை பயன்படுத்துங்கன்னு சொன்னதால மக்கள் இந்திய ஆப்களை பயன்படுத்த ஆர்வம் காட்டுறாங்க. அரட்டை கூட ஒரு இந்திய ஆப் என்பதால பலரும் அதை டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மற்றும் ஐடி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இருவரும் இந்த ஆப்பை பப்ளிக்கா சப்போர்ட் பண்ணி நாம நம்ம இந்திய ஆப்பை தான் பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. இந்த அரட்டையில என்னென்னலாம் செய்யலாம்? மெசேஜ் அனுப்பலாம், voice note, audio, video calls பண்ணலாம், புகைப்படம், டாக்குமெண்ட், வீடியோ ஷேர் பண்ணலாம், இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மட்டும் இருக்கும் ஸ்டோரி போடலாம், கூடவே இருநூற்று ஐம்பது பேர் வரை மீட்டிங்கும் நடத்தலாம். மேலும் whatsapp போல சேனல்ஸ் என்ற வசதியும் இருக்கும். Zoho சொல்றது, அனைத்து டேட்டாவும் இந்தியாவில் தான் சேமிக்கப்படும். அரட்டை வாய்ஸ் மற்றும் வீடியோ கால்ஸ் எல்லாம் எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட், அதாவது நீங்க பேசுறது செக்யூரா இருக்கும். ஆனா சாதாரண மெசேஜ்களுக்கான என்கிரிப்ஷன் இன்னும் டெவலப்மெண்ட்ல தான் இருக்கு. whatsapp க்கு போட்டியா வருமா அப்படின்னு கேட்டா அது கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா whatsapp இந்தியாவில் ஒவ்வொரு ஆளும் தினசரி பயன்படுத்துகிற ஆப்பாக இருக்கு. பல business, அரசு துறை, ஆஃபீஸ் எல்லாம் whatsapp ல தான் நடக்குது. ஆனால் whatsapp ல இப்போ நிறைய ஸ்பேம், விளம்பர மெசேஜ்கள் வருதுன்னு மக்கள் சலிப்பாயிருக்காங்க. அதால சிலர் சுத்தமான அனுபவத்துக்காக அரட்டை பக்கம் போறாங்க. இதனுடைய சவால்கள் என்ன? அரட்டை இன்னும் எல்லா மெசேஜ்களுக்கும் ஃபுல் என்கிரிப்ஷன் கொடுக்கல. மேலும் வீடியோ கால்கள், ஃபோட்டோ ஷேரிங் எல்லாம் லேக் இல்லாம வேலை செய்யணும். சின்ன நெட்வொர்க்கில் கூட ஸ்மூத்தாக இயங்கணும். சில யூசர்ஸ் சொல்றாங்க, ஆப் நல்லா இருக்கு, வீடியோ கால் சூப்பர், ஆனா என் எல்லா நண்பர்களும் இன்னும் whatsapp ல தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அரட்டை ஒரு இந்திய ஆப் தான், பிரைவேசிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, அரசாங்கம் கூட ஆதரிக்குது. ஆனா whatsapp மாதிரி பெரிய யூசர் பேஸ் கிடைக்கணும்னா இன்னும் நிறைய முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க.